குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் டாக்டர் பேசுகிறேன். நம்ம இப்போ தெரிஞ்சுக்கிற மருந்து என்னென்னா லெடம் பால். இந்த லெடம் பால் மருந்தானது இது ஆர்னிகா, கைப்பறிக்கும் போன்ற மருந்தோடி தொடர்புடைய மருந்து தான். இந்த மருந்து எதற்கெல்லாம் பயன்படுதுன்னு சொன்னோன்னா, கூர்மையான ஆயுதத்தால், குறிப்பாக ஊசி, ஆணி போன்றவற்றால் ஏற்பட்ட காயங்களுக்கு லெடம் பால் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி நாம் நாய், பூனை, எலி போன்ற மிருகம் கடிச்சுன்னா அதனால் ஏற்படுகிற பாதிப்புக்கு லெடம் நல்ல மருந்து. அது மட்டுமல்லாமல் ஊசி மருந்து உடலில் நிறைய ஏறினால ஏற்பட்ட பாதிப்புக்கும் லெடம் பால் நல்ல மருந்து. ஊசி மருந்துனால் உடலில் வீக்கம் வந்தாலும் வலி வந்தாலும் இந்த லெடம் பால் நல்ல மருந்து. இது தவிர நம்ம காலையில் எழும்பின உடனே நம்ம உடம்புல எங்கேயாவது நமக்கோ குழந்தைகளுக்கோ அரிப்பு, வீக்கம், ஊறல் அந்த மாதிரி ஏதாவது பூச்சிக்கடியினால் ஏற்பட்டிருந்ததுன்னா அதற்கு நம்ம லெடம் பால் தேர்ட்டி ஒரு டோஸ் ஐந்து பில்ஸ், ஐந்து குளி குளிகைகள் கொடுக்கலாம். நம்ம லெடம் பால் வேறு எதற்கு நம்ம கொடுக்குறோம்னா, கிழிக்கப்பட்ட காயம், அதாவது கீறல் அந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு லெடம் பால் தேர்ட்டி கொடுத்த பின்னரும் சரியாகவில்லை என்றால் கைப்பறிக்கும் தேர்ட்டி கொடுக்கணும். லெடத்துக்கான நம்ம பயன்படுத்துவதற்கு முக்கியமான அறிகுறிகள் என்னவென்றால், ஃபஸ்ட்டு காயம்பட்ட இடம் வீங்கி புடச்சி இருக்கும். அந்த இடத்த தொட்டு பார்த்தா குளிர்ச்சியாக இருக்கும். மேலே அந்த குளிர்ந்த நீரை அந்த காயத்தின் மேலே நம்ம ஊற்றினாலோ அல்லது அந்த குளிர்ந்த பொருளினால் அந்த இடத்த கட்டுவதாலோ நல்ல சுகம் கிடைக்கும். சுகம் சூடான ஒத்தடத்தால் கிடைக்காது, குளிர்ந்ததுனால் மட்டுமே கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் ரணஜன்னி, அதாவது ரணஜன்னி என்பது டெட்டனஸ் வராமல் காப்பாற்றக்கூடிய மருந்துகளில் லெடமும் ஒன்று. இதனை நம்ம முதன்மையான மருந்துன்னு கூறலாம். கிழிப்பட்ட காயங்கள், ஆணிகள், ஊசிகள் குத்திய காயங்களில் ரணஜன்னி வராமல் தடுக்கக்கூடிய மருந்து லெடம் ஆகும். அது மட்டும் இல்லாமல் ஆணி, ஊசி போன்றவை கை கால்களில் குத்தி விட்ட பிறகு நீங்கள் அந்த கூரான பொருட்களை எடுத்து விட்டாலும் லெடனே லெடம் பால் உடனே சாப்பிடுவது ரொம்ப நல்லது. அப்போதைக்கு அந்த இடத்துல வலி இல்லாவிட்டாலும் சில நாட்கள்லையோ சில மணி நேரங்கள்லையோ வலி ஏற்பட்டு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அதன் பின்பு ரணஜன்னி ஏற்பதற்கு ஏற்படுவதற்கும் வாய்ப்பு உண்டு. எனவே ஆணி, ஊசி குத்தியவுடன் கண்டிப்பாக லெடம் தேர்ட்டி நீங்கள் வீட்டில் வாங்கி வைத்து கொள்ள வேண்டிய மருந்துகளில் ஒன்று.
அதன் அதனை எடுத்து ஒரு டோஸ் ஐந்து மாத்திரைகள் சாப்பிடுவது மிக நல்லது. சாப்பிட தவறினால் வலி மேல் நோக்கி பரவி செப்டிக் ஆவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அடிபட்ட காயத்தில் கர கருப்பு நில நீர திட்டுக்கள் தெரிஞ்சால் ஆர்னிகா டூ ஹண்ட்ரட் கொடுக்கணும். இதற்கு ஆர்னிகா டூ ஹண்ட்ரட் நல்ல பலன் தர தரவில்லைன்னா நம்ம லெடம் பால் கொடுக்கலாம். கண்ணில் அடிபட்டு கலங்கி போனால் அதற்கு ஆர்னிகாவை விட லெடம்பால் நல்ல மருந்து. அது மட்டும் இல்லாமல் கண்ணில் அடிபட்டதற்கு மற்றும் ஒரு நல்ல மருந்து உண்டு, அது சிம்பைட்டம். இப்படிப்பட்ட தருணங்களில் ஆர்னிகா கொடுக்காம நம்ம சிம்பைட்டம் கொடுக்கலாம். ஆர்னிகா லெடம்பால் mother tincture thirty two hundred போன்ற பல அளவுகளில் இருக்குது. ஒவ்வொரு வீட்டுகளிலும் இருக்க வேண்டிய அத்தியாவசிய மருந்துகளில் இதுவும் ஒன்று. நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங் my channel.